வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் சென்னைக்கு 140 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது. காரைக்கால் டு மாமல்லபுரம் இடையே கரையை கடக்கும். புயல் காரணமாக வடகடலோர மாவட்டங்களில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. சென்னையில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் புதுச்சேரியில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 9 மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலை, திருவள்ளூர், வேலூர், கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் சென்னை ஆகிய 7 மாவட்டங்களில் உள்ள நீர்நிலைகளில் சிறிய அளவிற்கு வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று மாநில பேரிடர் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை ஆகிய 9 மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் மற்றும் திருவிடைமருதூர் தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் இன்று நடக்க இருந்த அனைத்து தேர்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்று நடக்க இருந்த தேர்வுகள் வருகின்ற 3ஆம் தேதி நடைபெறும் எனவும் மத்திய பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. வடசென்னையில் கனமழையால் படிப்படியாக தாழ்வான இடங்களில் தண்ணீர் மட்டம் உயர்ந்தது. வியாசர்பாடி கணேசபுரம் மேம்பாலம், வியாசர்பாடி சுந்தரம் மேம்பாலம் மற்றும் முரசொலிமாறன் மேம்பாலத்தில் கீழ்ப்பகுதியில் 2 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கியது. சென்னை வேளச்சேரி நேரு நகர் வண்டிக்காரன் தெருவில் மழைநீர் வெள்ளம் போல் செல்வதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். ஆலந்தூர் பகுதிகளில் இருந்து வரும் கழிவு நீர் மழை நீரோடு கலந்து வருவதால் மழைநீர் கருப்பு நிறமாக மாறி துர்நாற்றம் வீசுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர், சிறுகளத்தூர், நந்தம்பாக்கம், மாங்காடு முதலான பகுதிகளில் மழை தரும் மேகங்கள் வட்டமடிக்கின்றன. இரவா பகலா என கேட்கும் அளவுக்கு இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. சாலைகளில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி செல்கின்றன. ஃபெஞ்சல் புயல் காரைக்கால் மற்றும் மாமல்லபுரம் இடையே கரையை கடக்க உள்ள நிலையில் மாமல்லபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்று வீசி வருகிறது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அப்பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. திருப்போரூர், மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் உள்ளிட்ட துணை மின் நிலையங்களில் மின்சாரம் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக சென்னையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வண்டலூர், மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன.
சென்னையில் மாநகர் பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள் வழக்கம் போல இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையின் தீவிரத்தை பொறுத்து அதிகாரிகளின் உத்தரவுக்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை செங்கல்பட்டுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் வேளச்சேரி மக்கள் தங்கள் கார்களை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாக்க மேம்பாலங்கள் மீது நிறுத்தி வைத்துள்ளனர். டெம்போ, வேன் ஆகிய வாகனங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை பெய்கிறது. புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. திருப்போரூர் சுற்றுவட்டார பகுதிகள், OMR, ECR சாலையில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்கிறது. இதனால் வாகன போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருச்சி, மங்களூரில் இருந்து சென்னைக்கு இயக்கப்படும் 4 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இது தவிர ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் வருகை புறப்பாடு என 9 விமானங்களின் போக்குவரத்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. 9 விமானங்கள் ரத்துக்கு புயல் காரணமல்ல, அந்த நிறுவனம் எடுத்த முடிவு என ஏர்போர்ட் அதிகாரிகள் கூறினர். மோசமான வானிலை காரணமாக சென்னையில் உடனடியாக தரையிறங்க முடியாமல் விமானங்கள் சிறிது நேரம் வானில் வட்டமடித்து பறந்துவிட்டு பின்பு தரையிறங்குகின்றன. Kuwait, Muscat, Dubai, Abu Dhabi, Pune, Mumbai, Bengaluru உள்ளிட்ட இடங்களில் இருந்து வந்த விமானங்கள் தரையிறங்க முடியாமல் சென்னை ஏர்போர்ட் மேலே வட்டமடித்தன. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் காற்றுடன் கனமழை பெய்கிறது. மோசமான வானிலை காரணமாக சென்னைக்கு விமானங்கள் வந்து செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. Singapore, Dubai, Andaman, Vijayawada, Trichy, Bhubaneswar, Madurai, Kovai, Kochi, Hyderabad, Mumbai உள்ளிட்ட 12 விமானங்கள் தாமதமாக புறப்பட்டன. சென்னை அருகே உள்ள பழவேற்காடு அடுத்த கோரைக்குப்பம் பகுதியில் கடல் சீற்றம் அதிகமாக உள்ளது. பலத்த காற்றுடன் கனமழையும் பெய்து வருகிறது. கடல் நீர் ஊருக்குள் புகுந்து விடுமோ என்ற அச்சத்தில் மீனவர்கள் உள்ளனர். சிலரது வலைகளை அலைகள் இழுத்துச் சென்றதாக மீனவர்கள் கூறினர். புதுச்சேரியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடற்கரை சாலை மூடப்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதை அறியாத சுற்றுலா பயணிகள் கடற்கரை சாலையில் சூரிய உதயத்தை காண குவிந்தனர். போலீசார் அனைவரின் பாதுகாப்பு கருதி அவர்களை அங்கிருந்து வெளியேற்றினர். ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும்போது கனமழைக்கும் புயல் காற்றுக்கும் வாய்ப்புள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியே வருவதை தவிர்த்து பாதுகாப்பாக வீடுகளில் இருக்குமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டன் பாளையத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் படுகொலை செய்த வழக்கில் 7 தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வந்த நிலையில் மேலும் 3 தனிப்படைகள் அமைக்க IG உத்தரவிட்டுள்ளார். ADSP, 5 DSPக்கள், 10 இன்ஸ்பெக்டர்கள், 15 SIக்கள் கொண்ட 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் அமையவுள்ள நந்தவனம் பாரம்பரிய பூங்கா மற்றும் நீலகிரி மாவட்டம் ஊட்டி தேவாலா மலர்கள் பூங்கா மேம்பாட்டிற்கு மத்திய அரசு 170 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. இதற்காக தமிழக மக்கள் சார்பாக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
திருப்பதி திருமலையின் புனிதத்தையும் ஆன்மீக சூழலை காக்கும் வகையில் திருமலையில் அரசியல் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களை தடை செய்ய தேவஸ்தான அறங்காவலர் குழு முடிவு செய்துள்ளது. தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சதீஷ்குமார் என்பவரது படகில் 6 மீனவர்கள் கடந்த 21ஆம் தேதி ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கடந்த 26ஆம் தேதி திரும்ப வேண்டியவர்கள் இதுவரை வராததால் திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி சங்கம் சார்பில் மாவட்ட நிர்வாகம், கடலோர பாதுகாப்பு போலீஸ், இந்திய கடலோர பாதுகாப்பு படை ஆகியோரிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்திய கடலோர பாதுகாப்பு படையினர் மீனவர்களை தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சுற்றுவட்டார பகுதியில் தொடர் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஆயுதப்படை இரண்டாம் நிலை காவலரான பெரிய செவலை கிராமத்தைச் சேர்ந்த விஜயன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்த தங்க செயின்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். நாகூர் தர்காவின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா தொடங்க இருப்பதை முன்னிட்டு விழாவின் தொடக்க நிகழ்வாக மினராக்களில் மங்கள வாத்தியங்கள், அதிர்வேட்டுகள் முழங்க 5 மினராக்களிலும் பாய்மரங்கள் ஏற்றப்பட்டது. பாய்மரம் ஏற்றும் நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக மும்மத பக்தர்கள் பங்கேற்று நாகூர் ஆண்டவரை தரிசனம் செய்தனர்.